கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்க ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறதை நீங்கள் பாருங்கள். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இதுல வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை. ஆண்டவர் துன்மார்க்கமான முறைகளிலே வாழ்ந்து சாகிறதை அவர் விரும்பல. நீங்க எவ்வளவு அக்கிரமக்காரர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவும் துன்மார்க்கம் செய்யக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நீங்க மனம் திரும்புங்க. மனம் திரும்பினா உங்களுக்கு பிழைப்பு இருக்கிறது. இது ஆண்டவர் நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிற காரியம். அதனாலதான் அந்த வசனத்தில் வரக்கூடிய கடைசி வரி சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, துன்மார்க்கனுடைய சாவை விரும்பாமல் அவன் மனம் திருந்தி பிழைப்பதையே விரும்புகிறவர் நம்முடைய ஆண்டவர். நான் இதுவரைக்கும் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அயோக்கியத்தனமாக இருக்கலாம், மற்றவர்களை கெடுக்கின்ற காரியமாக இருக்கலாம், உள்ளே ஒன்று வைத்து வெளியே ஒன்று பேசுகிற தன்மை உள்ளதாக காணப்படலாம். எனினும் நான் இப்படிப்பட்ட துன்மார்க்கத்திலேயே செத்து விடக்கூடாது, மரணம் அடைந்து விடக்கூடாது. என்னை நான் சரி செய்து கொண்டு என்னுடைய வாழ்க்கை பாதைகளை மாற்றிக்கொண்டு திரும்ப வேண்டும். ஆண்டவருக்கு நேராக திரும்ப வேண்டும். மனம் மாற்றம் நமக்கு இருக்க வேண்டும். காணிக்கை கொடுப்பது மனமாற்றம் அல்ல, வாழ்க்கை மாற்றம்தான் மிக முக்கியம். இதுவரைக்கும் பாவத்துல உழண்டு கண்டு கிடந்தேன், சாபமான காரியங்களை துணிஞ்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வருமானம் வருவதற்காக நான் எத்தனையோ மனிதர்களை கொக்கி போட்டு என் வருமானத்தெல்லாம் சேர்த்து இருக்கிறேன். ஒருவேளை நான் வசதி உள்ளவன் தான். நான் இப்படியே போனா இந்த மரணம் என்னை நித்தியத்திற்கு கொண்டு போகாது, பாதாளத்துக்கு கொண்டு போகும், நரகத்துக்கு கொண்டு போகும். அதனால நரகத்துக்கு போகிற சாவை அவர் விரும்பல. நான் மனம் திரும்பணும் அப்படிங்கிறத தான் ஆண்டவர் விரும்புகிறார். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்க மனம் திரும்பணும், ஏன்னா நான் அப்பதான் பிழைக்க முடியும். இதை நாங்கள் சரியாய் செய்கிற பலனை தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு கோடான கோடி தோத்திரம். காத்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.